பொன்னி, மெல்ல எழுந்து வா போலாம். எழுந்துரு.
அம்மா பாத்து,
அம்மா பாத்து
பாத்து வாமா.
ஓம் சக்தி பராசக்தி.
5 குடம் தண்ணி ஊத்துனீங்களாமா?
ஆ, ஊத்தியாச்சு சாமி.
கங்கணம் கட்ட போறேன். இப்ப இருந்து வேண்டுதல் முடிகிற வரைக்கும் நீங்களும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் சுத்த பத்தமா இருக்கணும்.
சரிங்க சாமி.
அம்மா தாயே, அம்மனை வேண்டிக்கங்க, நீங்க நினைச்சது நிறைவேறும். அம்மா தாயே மகமாயி, அம்மா அம்மா தாயே.
கடவுளே, சூர்யாவுக்கும் பவித்ராவுக்கும் நீ தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். கூடிய சீக்கிரமே பவித்ராவை என் வீட்டுக்கு மருமகளா எல்லா அங்கீகாரத்தோடு அவளை என் வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்.
எந்த ஊருக்கு திரும்ப வரக்கூடாதுன்னு நினைச்சேனோ அதே ஊருக்கு திரும்பவும் அந்த ராஜாராமாலேயே வர மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, இப்பவும் அந்த ராஜாராம பழி வாங்கறதுக்காகத்தான் இங்க வந்திருக்கேன்னு நினைக்கும்போது நல்லாதான் இருக்கு.
அம்மா, இதுதான் உங்களோட குலதெய்வம் கோயிலாமா?
ஆமா, நமக்கும் இதுதான் குலசாமி. சரி போலாம்.
அம்மா, அங்க நிக்கிறாரே அவர்தான் ராஜாராமா?
அவனே தாண்டி நல்லா தோரணையா நிக்கிறானே, அவனேதான்.
அம்மா, பொன்னி ஆண்டி வீட்ல பூ போட்டு பாக்குறதையா இவ்ளோ பெருசா பண்றாங்க?
அதாண்டி எனக்கும் யோசனையா இருக்கு. கொஞ்சம் பொறு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அண்ணே கொஞ்சம் இங்க வாங்களே.
நீங்க அட புஷ்பா தானே தாய் நீ?
ஆமாண்ணே, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே.
அம்மா, உன்னை மறக்க முடியுமாம்மா? ஆமா, எப்படிம்மா இருக்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்கண்ணே?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. ஆமா, நீ வேற ஏதோ வெளியூர் போயிட்டேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நீ இந்த ஊர் பக்கம் வரவே இல்லையா? அதான் சட்டுன்னு யாருன்னு என் புத்திக்கு எட்டல.
அதனால என்னென்ன, பரவாயில்ல.
ஆமா, இப்ப நீ எங்க இருக்க? உன் வீட்டுக்காரர் என்ன பண்றாரு?
நானும் சென்னையில தானே இருக்கேன். அவர் ஒரு கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏதோ போகுது. ஆமா, கோயில்ல என்ன ஒரே கூட்டமா இருக்கு?
அட, அது நம்ம ராஜாராம் தான் புஷ்பா. எல்லாம் உன்னோட ஆளுதான். அவன் அவன் பிள்ளைங்களோட குடும்பத்தோட வந்திருக்கான். அவனோட மூத்த பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கான். அதுக்கு நம்ம குலசாமி கிட்ட பூ போட்டு பார்த்து சம்மதம் கேட்க வந்திருக்காங்க.
ஓ, அப்படியா?
ம்.
ஏதோ பூசாரி கிட்ட தீவிரமா பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கே, என்னென்ன அது?
புஷ்பா, முன்னாடி நம்ம குலதெய்வம் கோயில்ல சாமியை சுத்தி 3 கல்லு மட்டும்தானே இருந்தது. அதுக்கப்புறம் தானே கட்டடமா கட்டணும். இப்போ அது கட்டி 29 வருஷம் முடிஞ்சு 30வது வருஷம் தொடங்க போகுது. அதுக்கு சிறப்பு பூஜை ஒன்று பண்ணி சின்னதா திருவிழா ஒன்று பண்ண போறோம். அந்த விசேஷ பூஜை அன்னைக்கு பூ தனக்கு சாதகமா வேணும்னு ராஜாராமுடைய வீட்டுக்காரம்மா 3 வேண்டுதலை செய்யறாங்க. அதுக்காக தான் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அது என்ன வேண்டுதல் அண்ணே?
அங்க பிரதட்சணம் பண்ணி ஆணி செருப்புல நடந்து அக்னி சட்டியை ஏந்துறதுமா. ரொம்ப சக்தி வாய்ந்த வேண்டுதல். அதை பண்ணா எப்பேற்பட்ட பாவமும் நீங்கி அம்மன் மனசு குளிர்ந்து அவங்க மனசுல நினைச்சது அப்படியே நிறைவேறுங்கிறது இந்த கோயிலுடைய ஐதீகம்மா.
ஓஹோ, தாம் பையன் கல்யாணம் நடக்கணும்னு இவ்ளோ தூரம் இறங்கிட்டாளா அந்த பொன்னி?
ஆமா, நீ என்ன புஷ்பா இந்த பக்கம்? அதுவும் ராஜாராம் வந்திருக்கிற அதே நேரமா பார்த்து வந்திருக்க.
அவங்க வர்றத பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுண்ணே. நானும் என் மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கேன். நம்ம ஊரு குலசாமி கிட்ட வேண்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
நல்லதுமா.
வணக்கம் ஐயா.
ஆ, வணக்கம்மா. ஆக 2 பேரும் ஒரே காரியத்துக்காக வந்திருக்கீங்க. சரி, நான் ராஜாராம கூப்பிடுறேன், பாக்குறியா?
என்னம்மா சொல்லு.
வேண்டாண்ணே. இப்போ திடீர்னு பார்த்தா ஒரு சங்கடமா இருக்கும். நானே நேர்ல அப்புறமா பார்த்து பேசிக்கிறேன்.
நீ சொல்றதும் சரிதாம்மா. இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்கறப்ப கூட்டத்தோட கூட்டமா பார்த்தா நல்லா இருக்காது. அதுவும் இல்லாம அவன் இந்த ஊர்ல பெரிய மனுஷன் ஆயிட்டான். ஆனா நீ இப்படி ஆயிட்ட.
வாழ்க்கை ஒரு வட்டம்னே. எப்போ யாரு மேல வருவாங்க, எப்போ கீழே போவாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
வாஸ்தவம் தாம்மா, நீ சொல்றதும் கரெக்டு தான். ஆனா நீ ஒன்றும் செழிப்பா இருக்கிற மாதிரி தெரியலையேம்மா.
இருந்துச்சுண்ணே, இப்போ எல்லாம் கைவிட்டு போயிடுச்சு.
அப்படியா? அது சரி, உனக்கும் பூர்வீக சொத்து நிலம்லாம் இருந்துச்சுல்ல, அதை வித்தாலே உன் தலைமுறைக்கும் நல்லா இருக்கலாமேம்மா. அதெல்லாம் என்னாச்சு, வித்துட்டியா?
என்னென்ன சொல்றீங்க? பூர்வீக சொத்தா?
என்ன புஷ்பா, எதுவும் தெரியாத மாதிரி கேட்குற? உங்க குடும்பத்துக்கு சொந்தமான இடம் நிலமெல்லாம் நம்ம கோயிலுக்கு தென்புறத்துல இருந்துச்சே, மறந்துட்டியா?
இல்லண்ணே, அத பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது.
என்ன புஷ்பா, உன்னோட பூர்வீக சொத்தை பத்தி எதுவும் தெரியலன்னு சொல்ற? எல்லாம் உனக்கு வந்து சேர வேண்டியது தானே. அதெல்லாம் உனக்கு இப்போ கிடைச்சா நீயும் நல்லா இருக்கலாம்ல. தேடி பாருமா.
என்ன சொல்றாரு இவரு?
எனக்கும் அதான் புரியல.
அண்ணே, அத பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமாண்ணே?
இல்ல புஷ்பா, உங்க அப்பா நீ போனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் வித்துட்டாரா இல்லை என்ன பண்ணாரு ஏது பண்ணாருன்னு எதுவுமே தெரியாது. நீ வேணும்னா தேடி பாரு. நம்ம கோயிலுக்கு தெற்க நம்ம களத்து மேட்டுக்கு பின்புறத்தில் இருக்கிற இடம் தானே, விசாரிச்சா ஏதாவது தெரிய வரும். கிடைச்சா நல்லது தானே.
ரொம்ப நன்றிண்ணே, நான் விசாரிச்சு பாக்குறேன்.
சரி புஷ்பா.
அண்ணே, இன்னொரு உதவி.
என்னம்மா சொல்லு.
இப்போ கோயில் திருவிழா பூஜைன்னுலாம் சொல்றீங்க. நானும் பொண்ணுங்களோட நல்ல காரியத்துக்காக தான் வந்திருக்கேன். இருந்து பூஜையில கலந்துக்கலாமான்னு பாக்குறேன். அதனால ஒரு நாள் மட்டும் தங்கறதுக்கு இங்க ஏதாவது வீடு கிடைக்குமா?
உங்க 3 பேருக்கு தானே?
ஆ.
சின்ன வீடா இருந்தா போதும்ல?
ம், எப்படி இருந்தாலும் சரிண்ணே.
சரிம்மா, நான் ஏற்பாடு பண்றேன். நீ முதல்ல போய் சாமியை கும்பிட்டுட்டு வா, நான் பார்த்து வைக்கிறேன்.
நல்லதுண்ணே.
நல்லதுமா, வரேம்மா, வரேன்.
வாங்கண்ணே.
வாங்க.
இதே ஊர்ல படிக்காத முட்டாளா இருந்த உன்னை அவமானப்படுத்தி நிர்கதியாக்கி விட்டுட்டு போனேன். அன்னைக்கே நீ அவமானத்துல தூக்குல தொங்கி இருப்பேன்னு பார்த்தேன். ஆனா நீ இவ்ளோ பெருசா உருவெடுத்து ராஜா மாதிரி நல்ல தோரணையோட வந்து இப்படி என் முன்னாடி வந்து நிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதத்தான் என்னால தாங்கிக்கவே முடியல.
அம்மா, ஊர்க்காரங்க உன் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்க. ஆனா நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா உங்களை என்னம்மா நினைப்பாங்க?
யாருக்காவது நான் செய்யற காரியம் தெரிஞ்சாதானே?
வாங்க வாங்க, வீட்டை நல்லா பாருங்க.
சூப்பரா இருக்குல்ல?
வீடு ரொம்ப நல்லா பெருசா காத்தோட்டமா இருக்கும். இந்த எதிரில் 2 ரூம் இருக்கு, பின்னாடி 3 ரூம் இருக்கு, மேல ஒரு 3-4 ரூம் இருக்கு. நீங்க எல்லாத்துலயும் தங்கிக்கலாம்.
அப்பா, வீடு சூப்பரா இருக்குப்பா.
ஹை, ஊஞ்சல்.
நான் தான் உட்காருவேன். நீ போ.
அதெல்லாம் முடியாது, நான் உட்காருவேன்.
நான் உட்காருவேன். அதெல்லாம் முடியாது, நீ போ. ஏய் ஏய், எந்திரி, நான் தான் உட்காருவேன். எந்திரி, எந்திரி முதல்ல. சொல்றேன்ல.
ரெண்டு பேரும் சண்டை போடாம உட்கார்ந்து ஊஞ்சல் ஆடுங்க.
இதுதான் எங்க ஊர்லயே மிகப்பெரிய வீடு. நான் சின்ன வயசா இருக்கும்போது இந்த ஊர்லயே பெரிய முற்ற வச்ச வீடு இதுதான்.
எங்க வந்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு தள்ளுங்க, தள்ளி உட்காருங்க.
போடா. நாங்க தான் இங்க உட்காருவோம். நீ எதுக்கு உட்கார்ற? எந்திரி, எந்திரி முதல்ல.
நீ எல்லாம் உட்கார்ந்தா உடைஞ்சிரும். எந்திரிச்சு போ.
நீ எந்திரி.
டேய்,
ஏய், எந்திரிச்சு போ.
எந்திரி சொல்றேன்ல.
சந்துரு, அந்த விழுந்துற போதுடா.
தாத்தா.
தாத்தா, இவ எந்திரிச்சாலே போதும் தாத்தா, கரெக்டா இருக்கும்.
சொன்னா கேட்க மாட்டீங்க.
நீ முதல்ல ஊஞ்சல விட்டு கீழ இறங்கு.
சும்மா இரு. தாத்தா, செமையா கட்டியிருக்காங்களே. இந்த வீட்ல இருக்கிறவங்க எங்க போயிட்டாங்க?
எல்லாரும் இப்போ ஃபாரின் அங்க இங்கன்னு செட்டில் ஆயிட்டாங்க. வீடு அப்படியே கடந்துடக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி சொந்தக்காரங்க, ஊர்க்காரங்க, வெளியூர்ல இருந்து விசேஷத்துக்கு வரவங்க இங்க தங்கிக்கலாம்னு சொல்லி விட்டுருக்காங்க.
ச்சே, நம்மால வராம போயிட்டாளே. அவ வந்திருந்தா இந்த பெரிய வீடு ஊருன்னு ஒரு ரவுண்டே வந்திருக்கலாம்.
என்ன சூர்யா, என்ன ரவுண்டு வந்திருக்கலாம்?
அது வந்து அத்தை, வீட்டை ஒரு ரவுண்டு சுத்தி பார்க்கணும்னு நினைச்சேன், அதான்.
அண்ணா, நீ என்ன சொன்னன்னு உன் லிப்ப வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம ஆளு வராம போயிட்டாளே, அவ வந்திருந்தா நம்ம ஊர்ல ஒரு ரவுண்டு சுத்தி வந்திருக்கலாமேன்னு நினைச்ச, அதானே?
ஏ, அண்ணனுக்கு வெக்கத்தை பாத்தியா?
வாண்டுகளா, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? மாப்பிள, வீட்டை பார்த்து பார்த்து ரொம்ப பிரமாதமா கட்டியிருக்காங்க மாப்பிள. இங்க பாருங்க, இதெல்லாம் அந்த காலத்து தூணு, அவ்வளவு தேக்கில் செஞ்சிருக்காங்க.
ஆமாம் மாமா, என்னதான் நம்ம சிட்டிக்குள்ள பெரிய மாளிகை கட்டினாலும் இந்த மாதிரி ஊருக்கு வந்து இந்த மாதிரி வீட்டில் நல்லா காத்தோட்டமாக இருக்கிறதுன்றது பெரிய விஷயம்தான்.
என்னம்மா, வீடு பிடிச்சிருக்கா?
ஆ, நல்லா இருக்குங்க, பிரமாதமா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயா, நம்ம வீட்டுல சமயக்கட்டு எங்க இருக்கு?
என்ன பவுனாமா, வந்ததுமே கரெக்டா உங்க டிபார்ட்மெண்ட்டை மட்டும் கேக்குறீங்க? இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா?
சமையல் அறையா அது இருக்குல்ல, அங்கதாம்மா சமையலுக்கு தேவையான எல்லா பாத்திர பண்டங்களும் இருக்கு. காய்கறி எதனா வேணும்னா சொல்லுங்க, நான் வேணும்னா வாங்கிட்டு வந்து தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கய்யா, அதெல்லாம் நாங்களே பார்த்துக்கிறோம். உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
சரிப்பா, எனக்கு கோயிலில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். வேற எது வேணும்னாலும் எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். வரேன்ப்பா.
சரி.
வரேம்மா.
சரி.
சரி.
மாணிக்கம், உனக்கு பிடிச்சிருக்குல்ல? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இந்த காலத்துலயும் இந்த மாதிரி வீடெல்லாம் இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு.
சரி சரி, எல்லாரும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? பயணம் பண்ணி வந்ததுல ரொம்ப அசதியா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறேன்.
சரி சித்தப்பா.
எப்பாடா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஊஞ்சல் ஆடுவோம்.
ஐயோ தாத்தா, நீங்க உட்கார்ந்தா ஊஞ்சல் வந்துரும். நாங்க
ஏய், இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா, வாங்க
உட்காருங்க தாத்தா, நான் ஆட்டி விடுறேன்.
இன்னும் வேகமா ஆட்டு.
நல்லா வேகமா தள்ளுங்க.
இன்னும் வேகமா ஆட்டுங்க.
ஏய், பாத்து பாத்து பாத்து. சூர்யா, நீ வந்து தள்ளுறா.
இதோ வரேன் தாத்தா, இதோ வரேன்.
நீ சேர்ந்து ஆடுறா, நல்லா இருக்குடா ஜாலியா.
ஏ, பொறுமையா பொறுமையா பசங்களா.
பொன்னி, உன்னை ஊருக்கு வா ஊருக்கு வான்னு சொன்னா கேக்குறியா? இப்ப ஏதோ குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கிறதுனால இங்க வந்திருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு கிராமத்து வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இப்படி பேரம்பேத்திகளோட ஊஞ்சல் ஆடும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எல்லா ஊர்லேயும் தாத்தாக்கள் இப்படித்தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எந்த பேரன் வர்றான், எந்த பேத்தி வருது?
என்னப்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? வரோம், கண்டிப்பா வரோம். இனிமே அடிக்கடி வருவோம்.
சரிம்மா.
பண்ணாதீங்க தாத்தா.
அழறீங்களா தாத்தா?
விடுங்க.
அழாதீங்க தாத்தா.
சித்தப்பா, என்னது இது சின்ன குழந்தை மாதிரி? அதான் பசங்கள்லாம் வந்திருக்காங்க, சிரிச்சு ஜாலியா சந்தோஷமா இருங்க. ஊஞ்சல் நல்லா இருக்கு. பாத்தியா, சித்தப்பா சிரிச்சிட்டாரு. இப்படி சந்தோஷமா இருங்க.
மாப்பிள்ள, சம்பந்தி எல்லாம் டயர்டா இருப்பாங்க, அவங்களுக்கு தங்குறதுக்கு ஏதாவது ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க.
ஆமாங்க. மாணிக்கம், நீயும் தங்கச்சிம்மாவும் மேலே தங்கிக்கங்க. அங்கே நல்லா காத்தோட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மருமக வந்தானா அந்த ரூம் எடுத்துக்கிட்டோம்.
ஆ சரி ராஜாராம்.
ஆ மாமா, நீங்களும் அக்காவும் அந்த ரூம் எடுத்துக்கங்க.
எப்பா, உங்க அக்கா வேணா ரூம்ல தங்கிக்கிட்டோம், நான் ஜாலியா அப்படியே கிராமத்துல திண்ணையில தான்ப்பா படுக்கணும். என்ன சித்தப்பா?
சரியா சொன்னீங்க.
மாமா, நீங்க
எனக்கு எதுக்குப்பா ரூமு? எனக்கு இந்த ஊஞ்சலே போதுமே.
அப்பா, இங்க இந்த ஏசி ரூம்லாம் எங்கப்பா இருக்கு? நாங்க அந்த ரூம் எடுத்துக்கிறோம்ப்பா.
ஆமாப்பா, ஏசி ரூம் தான் வேணும்.
ஏய், ஏசி ரூம்லாம் எதுக்கு? ஜன்னலை திறந்து விட்டா காத்து சும்மா குளு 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 குளுன்னு வரும். அந்த காத்துல வளர்ந்தது தானே இந்த உடம்பு.
எங்களுக்கு ஏசி இல்லைன்னா தூக்கம் வராது.
ஏய், உங்களை ஊருக்கு கூட்டிட்டு வந்ததே பெருசு, இதுல ஏசி வேற கேக்குதா?
சரிப்பா, மாடியில தனியா ஒரு ரூம் இருக்குல்லப்பா, அந்த ரூம் நான் எடுத்துக்கிறேன்ப்பா.
அந்த ரூம் எனக்கு தான்ப்பா.
ஏய், நான் தானடி முதல்ல கேட்டேன், உனக்கெல்லாம் கிடையாது.
தான் தருவாரு பாரு.
டேய், சண்டை போடாதீங்க, ரெண்டு பேருமே மாடியில் தங்கிக்கங்க. சந்துரு, சூர்யா, நீங்க ரெண்டு பேரும் பக்கத்திலே தங்கிக்கங்க.
எது இவன் கூடயா?
டேய், என்னடா?
ஒண்ணும் இல்ல, வீட்டுல உன் கூட படுக்க பிடிக்காம தான் நான் தனியா படுத்துக்கிட்டு இருக்கேன்.
பாத்தியா?
இங்க உன் கூட சேர்ந்து படுக்க சொல்லிட்டாங்களா, அதை நினைச்சாதான்.
அத நான் சொல்லணும்டா.
ஏங்க, எல்லாருக்கும் ரூம் கொடுத்தாச்சு. பவித்ரா பாவம், அவ எங்க தங்குவா?
அண்ணி பரவாயில்ல, நீ ஸ்வேதா தான் இன்னும் வரல. அவ வந்த உடனே பவித்ரா கூடயே சேர்ந்து தங்கிக்கிட்டோம். ரெண்டு பேரும் வயசு பொண்ணுங்கல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
என் மருமக தனி ரூம் வேணாமா அவளுக்கு?
பரவாயில்லண்ணா, அவ தனியாலாம் இருக்க மாட்டா, எல்லாரு கூடயும் சேர்ந்துதான் இருப்பா. பவித்ரா கூடயே தங்கிக்கிட்டோம்.
சரிம்மா, நீ அப்போ அப்படியே தங்கிக்க.
ஆ சரி அங்கிள்.
பவுனு, எல்லாருக்கும் பசிக்கும், சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணு.
ஆ சரி.
சரி, ரூம் போங்க.
சரிப்பா.
ஏய், வாடி போலாம்.
எங்க வச்ச?
ஆண்டி, உள்ள வரலாமா?
ஆ, என்ன இப்படிலாம் கேட்டுட்டு இருக்க? உள்ள வா. என்ன பவித்ரா, ஏன் முகம்லாம் வாடி இருக்கு? என்னாச்சு உனக்கு? இங்க சௌகரியம் எல்லாம் நல்லதானே இருக்கு? ரூம்ல ஏதாவது வசதி பண்ணி தரணுமா? எதுவா இருந்தாலும் சொல்லு.
சச்ச, இல்ல ஆண்டி, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
சரி, அப்புறம் ஏன் நீ ஒரு மாதிரியா இருக்க?
சூர்யா ஸ்வேதா கல்யாணம் நடக்கணும்னு நீங்க அவ்வளோ உறுதியா இருக்கீங்களா ஆண்டி?